வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சஷ்டியின் பயன் மற்றும் சஷ்டினா என்ன, அது எப்படி வரும், எப்போ வரும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இது மொபைல் ஆப்புங்க. நம்ம இ ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணுவது மூலமாக வந்து நம்மளுக்கு பொருட்களை டிஸ்கவுண்ட்லேயும் கொடுக்குறாங்க. Thank you. சஷ்டிங்கிறது முருகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு விரத நாள் தாங்க. சஷ்டினா என்ன தெரியுமா உங்களுக்கு? சஷ்டினா அகப்பைன்னு சொல்லுவாங்க. அகப்பையில் இல்லாதது வெளியே வராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க, இல்லை நான் பல வருஷமாக கஷ்டப்படுறேன், குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்களும் இந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். இந்த சஷ்டினா என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? சஷ்டிங்கிறது அமாவாசைக்கும் 6 நாள் கழிச்சும் பௌர்ணமிக்கு 6 நாள் கழிச்சும் வர்றதாங்க சஷ்டி. அந்த சஷ்டியை வந்து வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு தாங்க சொல்கிறாங்க. அந்த சஷ்டி தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் முருகனுக்கு உகந்த நாள் தாங்க சொல்லணும். அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகனை மனதார நினச்சி காலையில் பூஜை பண்ணணுங்க. பூஜை பண்ணிவிட்டு ஒரு நாள் காலையில் விரதம் வந்து இருக்கணுங்க. முடிஞ்சவங்க ஒரு நாள் ஃபுல்லாக சஷ்டி விரதம் இருப்பாங்க. வாயில் பச்சை தண்ணி கூட படாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருப்பாங்க முருகனுக்கு. உங்களால் முடியலன்னா ஒரு வேளை மட்டும் கூட விரதம் இருங்க. முருகன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வழியை காட்டுவார். இந்த மாதிரிக்கு விடாமல் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, வேறு பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி விரதம் இருந்தால் அதுவும் சரியாகுங்க முருகனோட அருளால். இப்படி தாங்க சஷ்டி விரதம் வந்து இருக்கணும். கோயிலுக்கு மறக்காமல் போய் முருகனுக்கு நீங்கள் கோயிலுக்கு போகும்போது முருகனுக்கு எதுவும் வாங்கிட்டு போக முடியலனாலும் கொஞ்சோண்டு ஒரு பூவாச்சும் வாங்கிட்டு போங்க முருகனுக்கு. முருகனுக்கு வெறுங்கையோடு போகிறத விட ஒரு முழம் பூ வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா முருகன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். முருகனுக்கு பூக்கள்னால் அவ்வளோ விருப்பமானது தாங்க. அதனால தான் உங்களால் முடிஞ்சால் பூஜை பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள். முருகன் அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வெறுங்கையோடு போனாலும் ஏற்றுக்குருவார். இருந்தாலும் வெறுங்கையோடு போகாமல் பூவோடு போனீங்கன்னா முருகன் ரொம்ப சந்தோஷப்படுவார். உங்களுக்கு பிடிச்ச இந்த கந்த சஷ்டி கவசம், கந்தன் அனுபூதி அந்த மாதிரிக்கு பாடல்கள்லாம் பாடி முருகனை சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா முருகன் நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிடுவார். ஆனால் ரொம்ப சோதிப்பார், இருந்தாலும் கடைசியில் அள்ளி கொடுப்பார்.